வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பார்சல் சர்வீஸ் மூலமாக போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தனியார் பார்சல் குடோனில் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகரில் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக செயல்பட்ட விடுதிக்கு நகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்தனர். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்கு எண்ணும் ஐந்து மையங்களில் மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கீற்ற மரம் விற்பனை செய்யும் குடும்பத்தினர் மீது என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தூண்டுதலின் அடிப்படையில் பதினைந்துக்கும் மேற்பட்ட ரவுடி கும்பல் தாக்குதல் நடத்தியதுடன் கடையை அடித்து சூறையாடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பார்சல் சர்வீஸ் மூலமாக போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தனியார் பார்சல் குடோனில் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பை தொடங்கி புதுச்சேரி போலீசார் பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் மற்றும் பல்வேறு கடைகளில் அவ்வப்போது சோதனைகளை மேற்கொண்டு கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள பார்சல் நிறுவனத்தின் மூலமாக புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தனசேகரன் தலைமையிலான போலீசார் மோப்பநாய் பைரவா உதவியுடன் நூறு அடி சாலையில் உள்ள தனியார் பார்சல் சர்வீஸ் குடோனில் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வாடிக்கையாளர்கள் பதிவு செய்த பார்சல்களையும் டெலிவரி செய்ய வைக்கப்பட்டிருந்த பார்சல்களையும் ஒவ்வொன்றாக சோதனையில் மேற்கொண்டனர். மேலும் சந்தேகத்திற்கிடமாக பார்சல்கள் வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் ஊழியர்களிடம் அறிவுறுத்தினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகரில் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக செயல்பட்ட விடுதிக்கு நகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்தனர். புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்வதால் குடியிருப்பு வீடுகளை விடுதிகளைப் போல மாற்றி சிலர் வருவாய் ஈட்டி வருகின்றனர். இதுபோன்ற அனுமதி பெறாத விடுதிகளில் தங்குவோரால் அந்த பகுதி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகர் மலர்வீதி பகுதிகளில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் குறிப்பிட்ட வீடுகளை அரசின் அனுமதி பெறாமல் விடுதியாக மாற்றி வாடகைக்கு விட்டுள்ளனர்.
இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் சில தினங்களுக்கு முன்பு உருளையன்பேட்டை போலீசார் அங்கு தங்கியிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றி விடுதியின் உரிமையாளர் ஹாஜா மொஹந்தீனுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் அப்பகுதி மக்களின் தொடர் புகாரை தொடர்ந்து புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி உத்தரவின் அடிப்படையில் வருவாய் அதிகாரி பிரபாகர் தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட விடுதிக்கு சென்று முதல் மாடியில் வாடகை விடப்பட்ட அறைகளுக்கு சீல் வைத்தனர். மேலும் நகராட்சியின் அனுமதியின்றி விடுதிகள் செயல்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ள நிலையில் வாக்கு எண்ணும் ஐந்து மையங்களில் மூன்று அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. மொத்த வாக்காளர்கள் பத்து லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது ஆவர். வாக்களித்தவர்கள் எட்டு லட்சத்து நான்காயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு பேர் ஆவர். வாக்குப்பதிவு எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்து நான்கு சதவிகிதம். இந்த வாக்குகளை எண்ண ஐந்து மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி, மோத்திலால் நேரு பாலிடெக்னிக் ஆகிய இரண்டு இடங்களில் நடக்கிறது. காரைக்கால், மாஹி, ஏனாமிலும் தலா வாக்கு எண்ணிக்கை மையம் என ஐந்து மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. புதுவை மாநிலத்தின் நான்கு பிராந்தியங்களிலும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வாக்குகள் எண்ணப்படும். மூன்று சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்படும். முதல் சுற்றில் பனிரெண்டு தொகுதி வாக்குகள் எண்ணப்படும். இரண்டாம் சுற்றில் பத்து தொகுதிகளின் வாக்குகள் எண்ணப்படும். மூன்றாம் சுற்றில் எட்டு தொகுதிகளின் வாக்குகள் எண்ணப்படும். வாக்கு எண்ணும் மையங்களுக்கு முகவர்கள் அடையாள அட்டையுடன் வர வேண்டும். அடையாள அட்டை இல்லாதவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்படும். வாக்கு எண்ணிக்கை வீடியோ கேமரா மூலமாக பதிவு செய்யப்படும். காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். முகவர்கள் காலை ஏழு மணிக்கு வாக்கு எண்ணிக்கைக்கு மையத்திற்கு வர வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்கு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையிலிருந்து முகவர்கள் முன்னிலையில் வெளியே கொண்டு வரப்படும். வாக்கு எண்ணிக்கை விவரங்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வசதி செய்யப்பட்டுள்ளது. அறிவிப்பு பலகையிலும் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் வெளியிடப்படும். பிற்பகலில் முன்னணி விவரங்கள் தெரியவரும். வாக்கு எண்ணிக்கை முறையாக நிறைவு பெற இரவு ஏழு மணி ஆகலாம். இப்பணியில் ஆயிரம் அரசு ஊழியர்களும் எண்ணூறு போலீசாரும் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
புதுச்சேரியில் கீற்று மரம் விற்பனை செய்யும் குடும்பத்தினர் மீது என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் தூண்டுதலின் அடிப்படையில் பதினைந்துக்கும் மேற்பட்ட ரவுடி கும்பல் தாக்குதல் நடத்தியதுடன் கடையை அடித்து சூறையாடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சாரம் பகுதியில் முருகன் மலர்கொடி தம்பதியினர் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக கீற்று மரம் விற்பனை செய்யும் கடையை நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு தேவகுமார் என்ற மகனும் நிவேதா என்ற மகளும் உள்ளனர். மேலும் இந்த இடத்தின் உரிமையாளர் அந்த இடத்தை முருகன் குடும்பத்தினருக்கு அளித்ததாகவும் நீதிமன்றத்தில் அதற்கான ஆணையை பெற்று அதே கடையில் வசித்து வருகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு சுமார் இரண்டு மணியளவில் மரக்கடைக்கு வந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட கும்பல் இரும்பு கம்பி மரக்கட்டையால் கடையை அடித்து நொறுக்கினர். மேலும் முருகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை சராமரியாக தாக்கியதுடன் கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு தப்பி சென்றதும் இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய குடும்பத்தினர் இதற்கான அனைத்து ஆவணங்களுடன் கடந்த எழுபது வருடங்களாக தாங்கள் வசித்து வருவதாகவும் சாரம் பகுதியை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் இடத்தை காலி செய்ய சொல்லி ரவுடிகளை அனுப்பி தாக்கியதாகவும் தெரிவித்தனர். மேலும் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அவர்களுக்கு ஆதரவாக புகார் எடுக்காமல் செயல்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இதே இடத்தை காலி செய்ய சொல்லி முருகன் குடும்பத்தினரை நில ஆக்கிரமிப்பு கும்பல் தாக்கியதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் குடியுரிமை, வருமான மற்றும் ஜாதி சான்றிதழ் வழங்க மாணவர்கள் அலைக்கழிக்கப்படுவதை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் உயர்நிலை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சேரவுள்ள மாணவர்களுக்கு குடியிருப்பு, வருமானம் மற்றும் சாதி சான்றிதழ் வழங்க புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டது. ஆனால் வழக்கம் போல மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகள் அலைக்கழித்ததாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் சில அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாகவும் புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் இதனை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட போராட்டம் நடைபெறும் என்று திராவிட விடுதலைக் கழகம் அறிவித்திருந்தது. அதன்படி திராவிடர் விடுதலைக் கழகத்தின் புதுச்சேரி தலைவர் லோகோ ஐயப்பன் தலைமையில் பொதுநல அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட விவிபி நகர் நுழைவு அருகிலிருந்து ஊர்வலமாக சென்றனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனை ஏற்காமல் தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் போலீசார் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதட்டமான சூழல் ஏற்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்லும் அதிமுக முகவர்களின் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்லும் அதிமுக முகவர்களின் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளம் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வாக்கு எண்ணும் மையங்களில் முகவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையங்களுக்கு செல்லும் முகவர்களுக்கான அடையாள அட்டையை வழங்கினார். இந்த நிகழ்வின் பொழுது மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், மாநில துணை செயலாளர் நாகமணி, புதுச்சேரி நகர செயலாளர் அன்பழகன் உடையார் ஆகியோர் உடனிருந்தனர். புதுவை ஷார் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அகாடமியின் இரண்டாவது ஃபுட்பால் டோர்னமெண்ட் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் மாணவர்கள் பிரிவில் under seven, under ten, under twelve, under fourteen மற்றும் மாணவிகள் பிரிவில் அண்டர் டுவெல் ஆகியவை ஜிப்மர் மைதானத்தில் நடைபெற்றது. சார் ஃபோக்கஸ் அணியின் மேனேஜிங் ட்ரஸ்ட் திரு செந்தில்குமார் அவர்கள் விளையாட்டு வீரர்களையும் மற்றும் பெற்றோர்களை வரவேற்று டோர்னமெண்ட்டை துவக்கி வைத்தார். இதில் ஆஸ்கான் டெக்னாலஜியின் சிஇஓ திரு கண்ணன் ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் சார் ஃபோக்கஸ் ஃபுட்பால் அணியின் மேனேஜர் நந்தகோபால், உதவி மேனேஜர்கள் Vijay Prabhu, Chinnadurai, Oscar T V manager Madan Mookkaiah மற்றும் பெண்கள் பிரிவின் மேலாளர்கள் திருமதி ரேவதி, கீர்த்தி மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு போட்டியில் சிறப்பித்தார்கள். மேலும் இதில் பார்வையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஷார் ஃபோக்கஸ் அண்டர் பன்னிரண்டு பிரிவில் மகளிர் அணி முதல் பரிசினை தட்டி சென்றது. இந்திராநகர் தொகுதி தருமபுரி பகுதியில் கலைஞர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்தநாள் விழா இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்று ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு இந்திராநகர் தொகுதி தருமபுரி பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து கலைஞர் கருணாநிதிக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் பகுதியில் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் பகுதியில் மணல் சிற்பத்தில் செய்யப்பட்ட கலைஞருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து அண்ணா சிலை பகுதியில் கலைஞரின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தொகுதியின் செயலாளர் சே. ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திராநகர் தொகுதியின் தேர்தல் பொறுப்பாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான ப. காந்தி கலந்து கொண்டார். இதில் சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் பிரபு கார்த்திக், அவைத்தலைவர் கோதண்டராமன், சுப்பிரமணியன், செல்லதுரை, தேவநாதன், ஜெகநாதன், ஜெகதீசன், கங்காதரன், முத்து, திமுக தொகுதியின் கழக நிர்வாகிகள் ராஜா, தேவநாதன், பூபாலன், பாலமுருகன், பெரியசுவாமி, பாஸ்கர், ஸ்ரீராம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முருங்கப்பாக்கம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய பத்தாம் ஆண்டு தீமிதி திருவிழாவையொட்டி ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை சார்பில் விருகம்பாக்கம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய பத்தாம் ஆண்டு தீமிதி திருவிழாவையொட்டி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி முருங்கப்பாக்கம் சந்திப்பில் நடைபெற்றது. அறக்கட்டளை தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடைப்பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகுதியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதியின் செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊசுடு உத்திரபதி ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆனந்த கணபதி, மோகன், ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் காளிதாஸ், ஆனந்த், செல்வராசு, தனுஷ், ஆனந்த், மணிகண்டன், முத்து, விஜய், சரவணன், சிவகுமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் பிறந்தநாளையொட்டி முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உட்பட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் அமரர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் A K D Arumugam, K S P Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷாமூர்த்தி மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி திமுக சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா அண்ணா சதுக்கம் அருகே கொண்டாடப்பட்டது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவ சிலைக்கு திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் தலைமையில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார் முன்னிலையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில்குமார் உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் புதுச்சேரியில் உள்ள இருபத்து மூன்று தொகுதிகளிலும் கலைஞர் பிறந்தநாள் விழா பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாகவும் கொண்டாடப்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை திமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று ஓராவது பிறந்தநாள் விழா நெட்டப்பாக்கம் தொகுதியில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக மடுகரையில் மாநில நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் வேலாயுதம் தலைமையில் கிளை செயலாளர்கள் இளங்கோ, கிருஷ்ணமூர்த்தி, விஜயகுமார் மற்றும் தயாநிதி உள்ளிட்டோர் தலைமையில் பிறந்தநாள் விழா இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெட்டப்பாக்கம் மும்முனை சந்திப்பில் தொகுதியின் துணை செயலாளர் மோகன்குமார் மற்றும் அவைத்தலைவர் பூபதி உட்பட திமுகவினர் ஒன்றிணைந்து கலைஞர் கருணாநிதி அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். மடுகரை திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். நெட்டப்பாக்கம் கொம்யூன் மடுகரை திரௌபதியம்மன் கூத்தாண்டவர் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மாரியம்மன் பிடாரியம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி, பகாசூரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாணம், கூத்தாண்டவர் திருக்கல்யாணம் மற்றும் கூத்தாண்டவர் தேரோட்டம் ஆகியன நடைபெற்றன. முக்கிய நிகழ்வாக கரக புறப்பாடு நடைபெற்று தீமிதி திருவிழாவும் சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனையும் செலுத்தினர். இந்த விழாவில் புதுவை மாநில காங்கிரஸ் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இரவு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி வீதி உலா நடைபெற்றது. இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிர்வாக அதிகாரி கலியமூர்த்தி, திருப்பணிக்குழு தலைவர் தனபூபதி மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து மறுநாள் மஞ்சள் நீர் உற்சவமும் தர்மர் பட்டாபிஷேகமும் நடைபெறும். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பூமி பூஜை விழாவை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலய பூமி பூஜை விழா திருப்பணி செம்மல் சிவத்திரு நடராசன் ஐயா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை செயலர் நெடுஞ்செழியன், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை முதல் கால வேள்வி செய்து இக்கோவிலில் வழிபாடு செய்தல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால வேள்வி மற்றும் பூமி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, பிள்ளையார்குப்பம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.